அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகனை எங்களால் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பட நிறுவனம் அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை நேற்றிரவு வெளியிட்டாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்டதுலேருந்தே விஜய் சாருடைய விஜய் அண்ணாவுடைய ரசிகர்கள் எல்லாருமே ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு தான் தெரிய வருது. இந்த படம் ஏற்கனவே அக்டோபர் தீபாவளிக்கே வெளியிடப்படும் என்று தான் பல குழு நினைத்து அதை தயாரித்து வந்தனர். ஆனால் சில பல காரணங்களுக்காக இது பொங்கலுக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்த பொங்கலுக்கு தள்ளி வைக்கப்பட்ட உடனேயே பொங்கலுக்கு தான் தளபதி படம் வருதுல்ல, அப்புறம் எதுக்கு சிவகார்த்திகேயன் படம் எதுக்கு, சிவகார்த்திகேயன் நீங்கள் உங்கள் படத்தை மாற்றி வைங்க, அப்படி இல்லாட்டி உங்கள் படத்தை வெளியிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கான்ட்ரவர்சி எப்படி போச்சுன்னா விஜய் சாருக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் பிளாஸ்ட் பண்ணுற விதமாக போச்சு. இதெல்லாம் தாண்டி ஒரு படிக்கு மேலே இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணுறதுலேயே ஒரு மிகப்பெரிய சிக்கலாயிருக்கு. அது என்ன சிக்கல்? இந்த சிக்கலுக்கு திமுக தான் காரணம் என்று இதை அரசியல் ரீதியாகவும் பலர் பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த சிக்கலுக்கு உண்மையாகவே திமுக காரணமா? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்கள் என்ன சொல்றாங்க? ஜனவரி நைன்த் கட்டாயமான முறையில் படம் வெளியிடப்படாது என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அப்போ படம் எப்போதான் ரிலீஸ் பண்ணுவாங்க? அந்த டேட் எதுவும் கிடைச்சிருக்கா? டிக்கெட் முன்பதிவு பண்ணவங்களுக்கெல்லாம் ரிஃபண்டு அது குறித்த தகவல்களையும், தணிக்கை சான்றிதழ், இந்த சென்சார் சர்டிஃபிகேட்னா என்ன, இதால் ஒரு படமே தள்ளி போயிருக்கு, ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை reporter Premkumar. K V N productions Jananayagan படத்துடைய தயாரிப்பாளர்கள் விஜய் சார் வந்து இந்த தயாரிப்பாளர்கிட்ட முன்னதாகவே ஒன்று கேட்டதாக கூறப்படுகிறது. சும்மாவே என் படத்துக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, இதில் நான் வேறு ட்ராக்கில் வேறு போயிட்டுருக்கிறேன், இன்னும் பிரச்சனைகள் கொடுப்பாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா, உங்கள் பிஸ்னஸ் பாதிக்கப்படுமா, இவ்வளோ கோடி ரூபாய் பட்ஜெட்டில் படம் பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் ப்ரமோஷனுக்கு செலவழிக்கிறோம், ஒரு மிகப்பெரிய ஆடியோ லான்ச்சை மலேசியாவில் நடத்தி அதுக்கு அமௌண்ட்டு செலவழிக்கிறோம் அப்படின்லாம் பார்க்கும்போது டேட்டு ஃபிக்ஸட் ஆகிடுச்சு, இதில் எதுவும் மாற்றம் இருக்காது, இருந்தாலும் என் படம் பண்ணுறதுல உங்களுக்கு விருப்பமானு கேட்டு தான் இதை ஆரம்பித்ததா தெரிய வருது. லியோ தான் லாஸ்ட் படமாக இருக்கும் அப்படின்ட்டும் பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படம் ஒரு அரசியல் ரீதியாகவுமே சரி, விஜய் அவர்களுக்கு ஒரு டாடா பை பை சொல்லக்கூடிய ஒரு பெஸ்ட் மூவியாக இருக்கும் அப்படின்ட்டு தான் ஜனநாயகனுக்கும் விஜய் அவர்கள் ஒத்துக்கொண்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம், எலெக்ஷனும் வருது, கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துடைய சிக்கல் எங்கே ஆரம்பிச்சிருக்குன்னா, இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மலேசியாவில் ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக பண்ணி முடிச்சாங்க. அது வந்து மலேசியன் வேர்ல்டு ரெக்கார்டில் கூட இருந்துச்சு போல். ஒரே ஸ்டேடியத்தில் ஒரு தமிழ் படத்துக்கு இவ்வளோ பேர் கூடின படம், இவ்வளோ நபர்கள் கூடிய ஒரு ஆடியோ லான்ச்சாக இது பார்க்கப்படுகிறதுன்ட்டு வேர்ல்டு ரெக்கார்டில் கூட பதிவாயிருக்கு. அப்படி மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்ச ஆடியோ லான்ச், அந்த ஆடியோ லான்ச்லேயுமே கூட வேர்ல்டு வைஸாக நாங்கள் ஜனவரி நைன்த்து தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி பல ப்ரமோஷன்கள், அதுக்கு பல கோடி ரூபாய் செலவழித்து, மிகப்பெரிய ஆடியோ லான்ச், அதுக்கு பல கோடி ரூபாய் செலவழித்து, படம் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு, நடிக்கிறவங்களுக்கு, ப்ரொடக்ஷனுக்கு எல்லாம் போக ஐநூறு கோடி ரூபாய் இந்த படம் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்படி ஐநூறு கோடி ரூபாயை ஜனவரி நைன்த்தில் தான் தெரியும் இவருடைய லாஸ்ட் படம் கண்டிப்பான முறையில் பட்ஜெட் எகுறும், கண்டிப்பான முறையில் கலெக்ஷன் வந்துடும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் படம் வெளியாகுவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாக ஆரம்பிச்சிச்சு ஒரு ரெண்டா மூணு நாளைக்கு முன்னாடியே. சரி பார்த்துக்கலாம், கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம், ஜனவரி நைன்த்து வந்து அஃபிஷியலாக நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுறோம், ஸோ எங்களுக்கு தணிக்கை சான்றிதழ், அதாவது சென்சார் சர்டிஃபிகேட் வழங்க வேண்டும் என்று வழங்க தாமதிக்கிறார்கள் என்று உயர் நீதிமன்றத்தை நாடுகிறது ஜனநாயகன் படக்குழு. இது ஒரு அவசர வழக்காக விசாரிப்பதற்கு நீதிபதியும் அனுமதி வழங்குகிறார். ஏன்னா மிகப்பெரிய பட்ஜெட், ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் படம், ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய நடிகருடைய படம் வருது, அதுக்கு ஒரு யூஎஸ் சர்டிஃபிகேட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னோடனே அவசர வழக்கிற்கு இதை அனுமதிக்கிறார்கள். இந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. ஜனவரி ஒன்பது காலையில் இது குறித்து தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அறிவிக்கிறார். காலையில் தீர்ப்பு கொடுத்தா எப்படிங்க? ஆ எப்படி எல்லாரும் தியேட்டர் வாசலில் போய் நின்றுக்கிட்டு தீர்ப்பு வந்துடுச்சா பார்த்துட்டு இருப்பானா? தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் மத்திய அரசு தணிக்கை சான்றிதழ் வழங்கிடுச்சா அப்படின்ட்டு பார்த்துட்டு இருப்பானா? அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவன் ஷோவுக்கு போயிட்டு வீட்டுக்கு போவானா? இதெல்லாம் கருத்தில் கொண்டு பட நிறுவனம் டேட்டை சொல்லாமல் ஒத்தி வச்சிருக்கிறாங்க படத்துடைய வெளியீடை. எவ்வளோ பெரிய வருத்தமான விஷயம், டேட்டு சொல்லாமல் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் டேட்டு கொடுத்துருவாங்கன்னு நம்புகிறோம். இந்த பொங்கல் தளபதி பொங்கலாக இருக்கணும் அப்படின்ட்டும் ஆசைப்படுறோம். நெக்ஸ்ட், இந்த படம் அரசியல் ரீதியாகத்தான் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாமல் இருக்கிறது என்பதை பற்றி விவாதிப்போம். ஃபர்ஸ்ட்டு, அரசியல் ரீதியாக இதை கொண்டு போய் இது மூலமாக படத்தை வெளியிடாமல் பண்ணி அது மூலமாக ஆதாயம் தேடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சத்தம் கட்டாமல் இருந்தால் கூட படம் வரும், தேட்டரில் ஓடும், அதை பற்றி ஒரு ஒரு மாதம் பேசுவாங்க, ரெண்டு மாதம் பேசுவாங்க, முடிஞ்சிடும். ஆனால் இந்த கொண்டாட்டங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் இந்த படமே வெளியிடப்படக்கூடாது என்று செயல்படுகிறீர்கள். இதை யாராலையும் மறக்க முடியாது. விஜய் சாரோடைய லாஸ்ட் படம் மலேசியாவில் ஆடியோ லான்ச் நடந்தது. படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் வழங்காம மத்திய அரசும் திமுக அரசும் இந்த படத்தை வெளியிட முடியாம பண்ணது. அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன் அவ்வளோ வருத்தத்தோட அந்த ஒரு நோட்டீஸை கொடுத்தது, ரசிகர்கள் ஷாக் ஆனது, இதெல்லாம் யாராலையுமே மறக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆனாலும் இதை மறக்க முடியாத நினைவுகளாக ஆக்கி கொண்டிருக்கிறீர்கள். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த படம் வெளியிடாமல் போனால் உங்களுக்கு தான் கெட்ட பேரு. அரசியல் பார்வையானது அதிகம் விழுந்திருக்கிறது. தணிக்கை சான்றிதழ் வழங்கும் குழு அப்படிங்கிறது மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு குழுவாகத்தான் இருக்கிறது.
என்ன பிரேம்குமார் சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இதை நான் சொல்ல, எம்பி ஜோதிமணி அவர்கள் சொல்கிறாங்க, காங்கிரஸ் எம்பி. இவங்க சொல்கிறாங்க என்னன்னா, ஒன்றிய அரசுக்கு கீழ் இயங்கும் தணிக்கை வாரியம் தணிக்கை சான்றிதழ் வழங்காமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய கண்டிப்பதற்கான விஷயம். கண்டிப்பா. ஏன்னா ஒருத்தரோட படம் வருது, அந்த படத்தை தடுத்து நிறுத்துறது மூலமா அவங்க நம்ம காலில் வந்து உழுவாங்கன்னு நினைக்கிறது கேவலமான விஷயம். கா துப்பிட்டு தான் போகணும். இந்த வேலைகளை தான் தற்போது நடந்து வருகிறது. அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறது, அதற்கு கீழாகத்தான் இடி, சிபிஐ, இந்த தணிக்கை குழு போன்ற பல குழுக்கள் இயங்கி வருகிறது. ஒரு தனிநபரை பிடிக்கவில்லை என்றாலோ, அவர் அவர்களை எதிர்க்கிறார்கள் என்றார்களோ, இந்த குழுவினரை ஏவி விட்டு, இப்போ உதாரணத்துக்கு இப்போ எனக்கு என் ஃப்ரெண்டை பிடிக்கிறாட்டி அவன் வீட்டில் போய் ஒரு ரைடை போடு, இருக்கிற எல்லாத்தையும் அள்ளிட்டு வா அப்படின்ட்டு ஈடியை நான் தூண்டி விடுறது, இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களை ஈடியை வச்சு மிரட்டி பார்த்தாச்சு, ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் எனது படம் வருது, அந்த படத்தில் வச்சு செஞ்சால் தான் உண்டு, இதில் ஏதாவது அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்டை சைனை போட்டு வாங்கினா தான் உண்டு. அதனால தான் இந்த படத்தை வெளியிட முடியாமல் பண்ணி விஜய் அவர்கள் அவங்களுடைய காலில் போய் விழணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறாங்க. அது நடக்கவே நடக்காது, சத்தியமாக நடக்காது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நடக்காது. இதைத்தான் எம்பி ஜோதிமணி அவர்கள் தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய தணிக்கை வாரியம் சான்றிதழ் தராமல் இருப்பது கண்டிக்கத்தக்க விஷயம். இது தமிழ் திரையுலகம் மீது நடத்தப்படும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல். நமது அரசியல் விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி ஒரு கருத்து சுதந்திரம், ஒரு பேச்சு சுதந்திரம் இருக்கக்கூடியவர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த படத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், இந்த தணிக்கை சான்றிதழ் விவகாரத்திற்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். பல கோடி ரூபாய் பணம், இதை நம்பி பல பிஸ்னஸ் இருக்கு, ப்ரமோஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதை தாண்டி பல கோடி ரூபாய் உள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை அந்த குறிப்பிட்ட டைம்ல எடுத்தால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட். அதை தாண்டி பல பேருடைய இரவு பகல் பாராத உழைப்பு அதில் இருக்கிறது. இப்படி ஒரு சான்றிதழ் வழங்காமல் இந்த படத்தை தள்ளி போட முயற்சிப்பது ஒரு கருத்து சுதந்திரத்திற்கே எதிரானது. இதெல்லாம் இவங்க எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்னா, இவங்களும் ஒரு தணிக்கை குழுவுடைய உறுப்பினராக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அங்கே என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கு எல்லாத்தையும் நான் அறிவேன் என்று கூறுகிறார் ஜோதிமணி. தணிக்கை வாரியம் என்பது ஒரு காலாவதியான ஒரு அமைப்பு. தணிக்கை வாரியமே தேவையில்லை. ஒரு படம் நல்லா இல்லை அப்படின்னா மக்கள் அந்த படத்தை போய் பார்க்க மாட்டாங்க, அந்த படத்திற்கு மக்கள் பதிலடி கொடுப்பாங்க. பெண்களை ஆபாசமா சித்தரிக்கிற படங்களை மக்கள் என்னைக்கும் ஆதரிக்க மாட்டாங்க. இரட்டை அர்த்தம், டபுள் மீனிங் உள்ள படத்தையும் மக்கள் விரும்ப மாட்டாங்க. மக்கள் அந்த படத்திற்கு பதிலடி கொடுப்பாங்க. இதையெல்லாம் விட்டு விட்டு தணிக்கை வாரியம்னு ஒன்று வச்சு பிடிக்காத நடிகர்களை இது மூலமா மிரட்டுறது நியாயமல்ல. தணிக்கை வாரியம் தணிக்கை சான்றிதழையே அந்த முறையவே நீக்க வேண்டும் என்பது தான் இங்கு ஜோதிமணி அவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. பாத்தீங்களா, நீங்களாம் சாதாரணமா சொல்லிட்டு இருந்தீங்க, சாதாரண ஒரு தணிக்கை சான்றிதழ் தானே பிரேம்குமாரே, இதை வச்சு இந்த படத்தை நிப்பாட்டிட்டாங்க.
இதனால் என்ன பெருசாக ஆயிரப்போகுதுன்ட்டு பல கோடி ரூபாய் பணம், பல பேருடைய இரவு பகல் பாராத உழைப்பு, கருத்து சுதந்திரம், அரசியல் அப்படின்ட்டு பல விஷயங்கள் இது மேலே சுற்றிக்கிட்டு இருக்குங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நீங்கள் என்னடா எல்லாருமே தணிக்கை சான்றிதழ் வழங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படின்னா என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்கலாம். அது குறித்து தற்போது உங்கள்கிட்ட விரிவாக சொல்கிறேன். தணிக்கை சான்றிதழ் அப்படின்னா என்னென்னா, ஒரு படம் உருவாகுது, அந்த படத்தை ஷூட்டிங் முடிச்சு எடிட்டிங் முடிச்சு எல்லாம் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் மத்திய அரசு கீழ் இயங்கக்கூடிய தணிக்கை வாரியம் சென்சார் சர்டிஃபிகேட் ஏஜென்சிட்ட போய் இவங்க கொடுக்கணும் படத்தை. அவங்க அந்த டீமில் ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரோ இருப்பாங்க. அவங்க அந்த படத்தை ரிவ்யூ செய்து பார்ப்பார்கள். இந்த பாப்பா பார்க்கும் பொழுது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, மதம், இராணுவம், இந்தியா தேசத்தை இழிவுபடுத்துகிற மாதிரியான படம் காட்சிகள் இருக்கக்கூடாது. பெண்களை இழிவுபடுத்துதல், இரட்டை வார்த்தைகள், அதாவது டபுள் மீனிங் வேர்ட்ஸு, மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்துகிற மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி வார்த்தைகள் இருந்துச்சுன்னா மியூட் பண்ண சொல்லுவோம், இல்லாட்டி அந்த காட்சிகளை நீக்க சொல்லுவோம் அப்படின்ட்டும் குறிப்பிடப்படுது. தணிக்கை குழுவில் இருக்கக்கூடிய இப்போ ஒரு அஞ்சு நபர் இருக்காங்கன்னா அதில் ஒரு நபர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த படம் மறுசீராய்விற்கு அனுப்பப்படும், தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாது. இவ்வளவு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தாண்டி ஒரு படம் வந்துவிட்டது அப்படின்னா அந்த படத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்களை நம்ம பார்க்க வேண்டும். அது ஒரு நான்கு வகையாக இருக்கிறது. You, U A, S A. தற்போது யூ சான்றிதழ் வழங்கப்பட்டது என்ற பட்சத்தில் அனைத்து வயதினரும் சென்று இந்த படத்தை பார்வையிடலாம். யூஏ சான்றிதழ் வழங்கப்பட்டது என்றால் பதினெட்டு வயதிற்கு கீழுள்ளவர்கள் பேரண்ட்ஸ் கைடன்ஸோட இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டால் கண்டிப்பான முறையில் அடல்ட்ஸ் மட்டும்தான் பார்க்க வேண்டும், பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு குறியாக இருக்கிறது. எஸ் சான்றிதழ் வழங்கப்பட்டால் ஸ்பெஷல் பெர்சன் டு விசிட், அதாவது மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் போன்ற சிறப்பு வாய்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த படத்தை பார்வையிட முடியும் என்பதுதான் இதற்கு அர்த்தம். தணிக்கை சான்றிதழை காரணம் காட்டி ஜனநாயகன் ரிலீஸ் தள்ளி செய்ய ரிலீஸ் ஆவது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஜனநாயகன் இன்னைக்கு தான் வெளியிடப்படுது அப்படிங்கிற மகிழ்ச்சி செய்தியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அத்துடன் இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார்.